பிறந்த குழந்தைக்கு வாழ்நாள் ஜாதகத்தை பார்க்கலாமா? கேட்டு தெரிந்து கொண்டு தர்ம சங்கடத்திற்கு ஆளாகாதீர்கள். சாஸ்திரப்படி ஒரு குழந்தை பனிரெண்டு வயது வரை செய்யும் எந்த தவறுகளும் அந்த குழந்தையின் பாவ புண்ணிய கணக்குகளில் சேராது என சாஸ்திரங்கள் சொல்கிறது. குழந்தை பிறந்ததும் நாம் பிறந்த நேரத்தை சரியாக குறித்து வைத்துக் கொள்வது அவசியம். ஒரு குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தையின் பெற்றோர் மற்றும் குடும்பத்தில் உள்ள பெரியோர் குழந்தை பிறந்த நேரத்தை சரியாக குறித்து வைத்துக் கொண்டு நட்சத்திரத்தையும் ராசியை குறிக்கும் முறைப்படி ஜாதகக்காரரிடம் சொல்லி ஜாதகத்தை எழுதுவார்கள். அதுதான் அந்த குழந்தையின் வாழ்நாள் ஜாதக குறிப்பாகும். கணவன் மனைவிக்கு நல்ல தசாபுத்தி நடக்கும் போது கருத்தரித்தால் அந்த குழந்தையின் ஜாதகமும் மிக சிறப்பாக இருப்பதோடு அவரின் பெற்றோருக்கும் சிறப்பான வாழ்க்கையை தருவதாக அமையும். மாறாக சரியில்லாத தசாபுத்தி காலத்தில் கருத்தரித்தால் அந்த குழந்தை அடிக்கடி நோய்வாய்ப்படுவதோடு அதன் வாழ்க்கை முழுவதும் தேவையற்ற துன்பத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கும் என சாஸ்திரங்கள் சொல்கிறது. குழந்தை கருவுறும் போதே அதன் நன்மை தீமைகள் தொடங்கிவிடுவதால் சில பெண்கள் கர்ப்பம் தரித்த பிறகு பார்த்தால் அவர்கள் சொந்த வீடு வாங்குதல், வேலையில் பணி உயர்வு, தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுதல் போன்ற நிகழ்வுகள் நடக்கும். குழந்தை பிறந்தவுடன் அதன் ஜாதகத்தை பார்ப்பது மிகவும் தவறான ஒன்று என சொல்லப்படுகிறது. குறைந்தபட்சம் குழந்தைக்கு மூன்று வயது பூர்த்தியான பின்னரே ஜாதகத்தை பார்க்க வேண்டும். சாஸ்திரப்படி ஒரு குழந்தை பனிரெண்டு வயது வரை செய்யும் எந்த தவறுகளும் அந்த குழந்தையின் பாவ புண்ணிய கணக்குகளில் சேராது. சில நேரங்களில் குழந்தை பிறந்தவுடன் குடும்பம், வேலை, தொழில் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு நேர்மாறாக துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஜாதகமாக அமையலாம். அதனால் ஜாதகத்தை பார்த்து பெற்றோருக்கும் குழந்தைக்கும் இடையேயான அன்பு குறைந்துவிடக் கூடாது என்பதற்காக பெரியவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். குழந்தை பிறந்தவுடன் குழந்தைக்கான ராசி, நட்சத்திரம், குழந்தையின் ஆரோக்கியம், தாய் தந்தை, குழந்தையின் தாத்தா பாட்டி, தாய்மாமன் ஆகியோரின் ஆரோக்கிய நிலைமையை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மேலே குறிப்பிட்டு கேட்க வேண்டிய விஷயங்களை தவிர அந்த குழந்தை உயர்கல்வி படிப்பானா, அவனுக்கு அரசு வேலை கிடைக்குமா, தனியார் உத்தியோகம் கிடைக்குமா, அல்லது தொழில் செய்வானா என கேட்பதும், அதையும் தாண்டி திருமணத்தில் தோஷம் ஏதேனும் உண்டா, குழந்தையின் ஜாதகம் சுத்த ஜாதகமா, நல்ல கணவன் மனைவி அமைவாரா, குழந்தை பாக்கியம் உண்டா, இந்த குழந்தை வளர்ந்து பெற்றோரையும் சகோதர சகோதரிகளையும் கவனிப்பானா போன்ற இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதிகப்படியான ஆர்வத்தால் இப்படிப்பட்ட கேள்வி கேட்பதால் குழந்தைக்கும் நமக்கும் இடையே உள்ள பாச பிணைப்பு, அக்கறை குறைந்துவிடும். எனவே பிறந்த குழந்தையின் நேரம், கிழமை போன்ற விஷயங்களை குறித்து கொண்டு ஜாதகக்காரரிடம் ஜாதகத்தை எழுதி வரலாமே தவிர ஒரு பன்னிரண்டு வயது வரை அந்த குழந்தையின் எதிர்காலம், பெற்றோர்களின் எதிர்காலம் போன்றவற்றை கேட்டு தெரிந்து கொண்டு தர்ம சங்கடத்திற்கு ஆளாக வேண்டாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.